பறவைகளே பறவைகளே எங்கே போறீங்க? அந்த பரந்தாமன் பஜனைக்கு நாங்க போறோங்க. பறவைகளே பறவைகளே எங்கே போறீங்க? அந்த பரந்தாமன் பஜனைக்கு நாங்க போறோங்க. குருவிகளே குருவிகளே எங்கே வந்தீங்க? எங்கள் சீதாராமன் புகழ்தனையே கேட்க வந்தோங்க. குருவிகளே குருவிகளே எங்கே வந்தீங்க? எங்கள் சீதாராமன் புகழ்தனையே கேட்க வந்தோங்க. பவளவாய் பைங்கிளியே எங்கே வந்தீங்க? எங்கள் பவளவண்ணன் பெருமைதனை சொல்ல வந்தோங்க. பவளவாய் பைங்கிளியே எங்கே வந்தீங்க? எங்கள் பவளவண்ணன் பெருமைதனை சொல்ல வந்தோங்க. மயில்களே மயிலினமே எங்கே வந்தீங்க? அந்த மாய கண்ணன் லீலை கேட்டு ஆட போறோங்க. மயில்களே மயிலினமே எங்கே வந்தீங்க? அந்த மாய கண்ணன் லீலை கேட்டு ஆட போறோங்க. தவளைகளே தவளைகளே எங்கே வந்தீங்க? தசவதார பெருமாளை பார்க்க வந்தோங்க. தவளைகளே தவளைகளே எங்கே வந்தீங்க? தசவதார பெருமாளை பார்க்க வந்தோங்க. குயில்களே குயிலினமே எங்கே வந்தீங்க? எங்கள் கோவிந்தன் நாமத்தை பாட வந்தோங்க. குயில்களே குயிலினமே எங்கே வந்தீங்க? எங்கள் கோவிந்தன் நாமத்தை பாட வந்தோங்க. சின்ன புறாவே கொஞ்சம் புறாவே எங்கே வந்தீங்க? பக்தர்களின் குறை தீர்ப்பவரை பார்க்க வந்தோங்க. சின்ன புறாவே கொஞ்சம் புறாவே எங்கே வந்தீங்க? பக்தர்களின் குறை தீர்ப்பவரை பார்க்க வந்தோங்க. காக்கைகளே காக்கைகளே எங்கே வந்தீங்க? கார்வண்ணன் புகழ்தனையே பாட வந்தோங்க. காக்கைகளே காக்கைகளே எங்கே வந்தீங்க? கார்வண்ணன் புகழ்தனையே பாட வந்தோங்க. வாத்துகளே வாத்துகளே எங்கே வந்தீங்க? எங்கள் வரதராஜன் புகழ்தனையே கேட்க வந்தோங்க. வாத்துகளே வாத்துகளே எங்கே வந்தீங்க? எங்கள் வரதராஜன் புகழ்தனையே கேட்க வந்தோங்க. மைனாவே மைனாவே எங்கே வந்தீங்க? மாயக்கூத்தன் பெருமாளை பார்க்க வந்தோங்க. மைனாவே மைனாவே எங்கே வந்தீங்க? மாயக்கூத்தன் பெருமாளை பார்க்க வந்தோங்க.
அன்னப்பறவையே அன்னப்பறவையே எங்கே வந்தீங்க நம் அரங்கநாதன் புகழினையே கேட்க வந்தோங்க. அன்னப்பறவையே அன்னப்பறவையே எங்கே வந்தீங்க நம் அரங்கநாதன் புகழினையே கேட்க வந்தோங்க. பூக்களே பூவினமே எங்கே வந்தீங்க இந்த தியாகதுருக பஜனைக்கு நாங்க வந்தோங்க. பூக்களே பூவினமே எங்கே வந்தீங்க இந்த தியாகதுருக பஜனைக்கு நாங்க வந்தோங்க.